சோழ நாட்டின் காவலன் பகுதி மூன்று, அறத்தின் வெற்றி. அத்தியாயம் இருபத்தி இரண்டு. முகமூடி கிழிந்தது. சூழ்ச்சியின் வலை சிலந்தியின் வலையைப் போன்றது. அதன் ஒரு இழையை பிடித்தால் முழு வலையின் கட்டமைப்பும் மெல்ல மெல்ல வெளிப்பட்டுவிடும். விக்ரமகேசரி என்ற அந்த முதல் இழை பிடிபட்டதும் சோழ பேரரசைச் சுற்றி பின்னப்பட்டிருந்த அந்த மாபெரும் சூழ்ச்சி வலையின் உண்மையான மையம் அதிர்ச்சியூட்டும் வகையில் வெளிப்பட்டது. விக்ரமகேசரி பழுவேட்டரையர் குடியைச் சேர்ந்த மூத்த அதிகாரி ஆதித்த பராந்தகரைச் சுட்டிக்காட்டியதும் அரசவையில் இருந்த அனைவரும் சிலையாகிப் போயினர். ஆதித்த பராந்தகர் அவர் சாதாரணமானவர் அல்ல. மாமன்னர் இராசராசரின் தந்தை சுந்தர சோழரின் காலத்திலிருந்தே அரண்மனையில் பெரும் செல்வாக்குடன் விளங்கிய பழுவேட்டரையர் குலத்தின் தற்போதைய தலைவர். வயதிலும் அனுபவத்திலும் மூத்தவர். மாமன்னரின் ஆலோசகர்களில் ஒருவர். அவரை யாரும் ஒரு கணமும் சந்தேகித்திருக்க மாட்டார்கள். விக்ரமகேசரி சுட்டிக்காட்டியதும் ஆதித்த பராந்தகரின் முகம் தன் திருட்டு அம்பலமான ஒரு திருடனைப் போல வெளிறிப் போனது. அவர் முகத்திலிருந்த கம்பீரமும் அதிகாரமும் மறைந்து பயமும் பதற்றமும் குடிகொண்டன. அவர் தன் நிலையை உணர்ந்து கூட்டத்திலிருந்து விலகி தப்பித்து ஓட முயன்றான். நிறுத்துங்கள் அந்த துரோகியை என்று இளவரசர் இராசேந்திரர் கர்ஜித்த குரல் அந்த மண்டபத்தையே அதிரச் செய்தது. இளவரசரின் மெய்க்காப்பாளர்கள் பாய்ந்து சென்று தப்பியோட முயன்ற ஆதித்த பராந்தகரை சுற்றி வளைத்து அவர் கைகளை பின்புறமாக கட்டி இளவரசரின் முன் கொண்டு வந்து நிறுத்தினார். ஆதித்த பராந்தகர் தலை குனிந்து நின்றார். அவரால் யாருடைய முகத்தையும் நேருக்கு நேர் பார்க்க முடியவில்லை. மாமன்னர் இராசராசர் தன் இருக்கையிலிருந்து எழுந்து மெதுவாக அவர் அருகில் வந்தார். அவர் குரலில் கோபத்தை விட வேதனையும் ஏமாற்றமுமே அதிகமாக இருந்தன.